ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, இந்த டப்பா வாங்கினதுக்கு வந்துட்டு கமெண்டில் வந்துட்டு அம்மு கேட்டுச்சு, அக்கா இது எவ்வளோ அளவு பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்ட்டு. இப்போ தான்ப்பா போட போகிறேன். எல்லாம் தேய்ச்சி இது பண்ணி வச்சுருந்தேன், இப்போ போடுறேன், அதை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இது கெப்பாசிட்டி எவ்வளோனா ஒன்றரை லிட்டருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஒரு கிலோ பிடிக்கும், பார்க்கலாம்.
ஒரு கிலோ ஆனால் பிடிக்கும். லிட்டருன்னு பார்த்தா ஒன்றரை லிட்டருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
நீங்கள் போட்டு பார்க்கலாம்.
அது என்னது?
கடலப்பருப்பு இது ஒரு கிலோ தான் வாங்கணும், அதனால தான் இப்போ பார்க்கலாம் எவ்வளோ பிடிக்குன்னு பார்க்கணும்ல.
இது ஒரு கிலோ தான் வாங்கினேன்.
அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். நல்லா தொடச்சிக்கலாம். கொஞ்சம் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சதான். இருங்க, இது ஒரு கிலோ தானே?
ம், ஒரு கிலோ தான்.
ஒரு கிலோ தான்.
கரெக்டாக ஒரு கிலோ பிடிக்கும்.
கரெக்டாக ஒரு கிலோ பிடிக்கும்ப்பா.
ஆ.
ஒன் கேஜி பிடிக்கும்ப்பா. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு
பாலுங்கிறது லிட்டர், அது லிட்ரு கணக்கு. ஆ, இது
லிட்ரு கணக்கு. ஆனால் இது வந்து கிலோ கணக்கு கரெக்டாக ஒன் கேஜி. அதுக்கு மேலே போட முடியும், கொஞ்சம் போடலாம், அவ்வளோதான்.
ஒன். ம்.
ஒரு கிலோ பிடிக்கும் அம்மு இது. அப்போ இது இதோட கெப்பாசிட்டி வந்து ஒன் கிலோ தான்.
யார் கேட்டா?
அம்மு கேட்டுச்சு, கௌரி கௌரி தான் கேட்டுச்சு. இப்போ சொல்லிட்டேன். அதான் அது கே அன்றைக்கே சொல்லிச்சு, போட்டு எவ்வளோன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. இது கண்டிப்பாக ஒரு கிலோ பிடிக்கும்ப்பா. அழகா இங்கே பாருங்களேன், ஒரு கிலோ பச்சைக்கடலை பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, பச்சை பருப்பு, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு வச்சிட்டோம்னா எவ்வளோ இருக்கும் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுவுமே ஒரு கிலோ தான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஒரு கிலோ தான்.
இது உளுந்து ஒரு கிலோ தான். இது வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து இட்லிக்கு, வெள்ளை உளுந்து வந்து இந்த தாளிப்புக்கெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதுக்காக வாங்கினது.
இது
இது ஒன் கிலோ தானேப்பா.
ம், எல்லாம் ஒரு கிலோ தான்.
ஒரு கிலோ நூறு கிராம் பிடிக்கும்ப்பா.
ம்.
அவங்க சொன்னது ஒன்றரை லிட்டருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
லிட்ரு தானே சொன்னாங்க, கிலோ சொன்னாங்களா?
ம், சொல்லலை. ம், சூப்பர். எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். எல்லா பொருளும் போட்டு வச்சிட்டேன்ப்பா. நேற்று வாங்கிட்டு வந்தது எல்லாம். இந்த பாருங்க, கருப்பு கவுனி அரிசி வாங்கிட்டு வந்திருக்கு.
ம்.
நாளைக்கு உடச்சி கஞ்சி வச்சா நல்லாயிருக்கும்.
ம்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இது கூட சாப்பிட்லாம். நிலக்கடலை பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே அதிகமாகவே வாங்கிட்டு வரலாம்ப்பா, ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்துடலாம். மிளகு, இது மிளகுல இவ்வளோ தான் வாங்க முடியாது, அதுக்கு மேலே என்ன பண்ணுறோம். அப்புறம் முந்திரி திராட்சை தான் என்ன போட்டு வைக்கல, அது சின்ன பாட்டிலில் போட்டு வச்சுக்கலான்ட்டு. இந்த மாதிரி அளவு கரெக்டாக இருக்குப்பா. யாரெல்லாம் இந்த மாதிரி மளிகை ஜாமான் வாங்கி போட்டு வச்சுட்டு அளவு பார்ப்பீங்கன்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அளவு பார்க்குறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.